Raja Ilaiyaraaja seven four eight three அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு, நான் மாதம் இருபதாயிரம் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் சேர்த்தால் ஒரு கோடி கிடைக்கும் பத்து வருடம் கழித்து அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் வந்து இருபதாயிரம் ரூபா பத்து வருஷம் அவர் போட்டார்னா at the rate of fifteen percentage அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கிடைக்கும். அவர்னால ஒரு கோடி ரூபா ஏர்ன் பண்ண முடியாது. இப்போ பத்து வருஷம்தான் நான் வந்து ஒரு கோடி ரூபா எனக்கு வேணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்னா இருபதாயிரம் ரூபா இந்த வருஷம் நெக்ஸ்ட்டு டுவெல் மந்த்ஸுக்கு இருபதாயிரம் போட்டுட்டு அடுத்த வருஷம் வந்து இருபத்தஞ்சாயிரம், அதுக்கு அடுத்த வருஷம் முப்பதாயிரம், இந்த மாதிரி அவர் வந்து ஸ்டெப்பப் பண்ணிக்கிட்டே இருந்தார்னா நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் அவர்னால் ஒரு கோடியை வந்து அச்சீவ் பண்ண முடியும் at the rate of fifteen percentage. அடுத்ததாக Arun nine four five nine seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இப்போது முதலீடு செய்யலாமா? Gold BeES versus gold mutual fund difference என்ன? இப்போ கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு செய்யலாமா அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து கோல்டை எப்படி பார்க்குறீங்க? சப்போஸ் நீங்கள் வந்து சார் கோல்டில் வந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோல்டில் வந்து முதலீடு பண்ணலாம். இப்போ என்னை பொறுத்தவரையும் கேட்டிங்கன்னா கோல்டில் வந்து முதலீடு பண்ணுறதை வந்து நான் வந்து என்றைக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் அது வந்து என்னுடைய சாய்ஸ். பட் நீங்கள் வந்து சார் உங்களோட சாய்ஸை பற்றி கேள்வி இல்லை, நான் வந்து கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் இப்போ இப்போ வந்து முதலீடு பண்ணலான்னு நினைக்கிறேன், லாங் டேர்மில் வந்து கோல்டுடைய விலை வந்து ஏறும், அதனால் நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ கோல்டு பீஸுக்கும் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இப்போ கோல்டு பீஸ் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும். டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா கோல்டு பீஸ் அப்படிங்கிற ஒரு இடிஎஃப் உங்களால் வாங்க முடியும். சப்போஸ் எனக்கு வந்து டிமேட்லாம் கிடையாது, நான் வந்து எப் மியூச்சுவல் ஃபண்டு மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நான் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து பன்னெண்டு ஃபண்ட் ஹவுஸில் வந்து கோல்டு ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த ஃபண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட்டு வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுதான் வந்து கோல்டு பீஸுக்கும் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ரிட்டர்ன்ஸை வந்து ப பார்த்து பார்த்தோன்னா ரிட்டர்ன்ஸை வச்சு பார்த்தோன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால் இது பெட்டரா அது பெட்டரா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அடுத்ததாக Senthil Pandi two six one nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. சார், நான் என் குழந்தைக்கு long term thirty five to forty இயர்ஸுக்கு S I P பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு கொஷின். எந்த ஃபண்டு நல்லது? என் குழந்தைக்கு வயசு வந்து பதினாலு வருஷம், அஞ்சு வருஷம், எந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறது? என்னுடைய குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தைக்கு பதினாலு வயசு, அடுத்த குழந்தைக்கு அஞ்சு வயசு, என்னால் மாதம் மூணாயிரம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்போ அவர் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னா அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் அவர் இன்வெஸ்ட் பண்ணுவார். At the rate of fifteen percentage வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா four point four six crore. Just investing three thousand because thirty years அப்படிங்கிறதுனால அவருக்கு four point four six crores கிடைக்கிது. அதே சமயத்தில் அவர் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் அப்படின்னு அவர் சூஸ் பண்ணார்னா three thousand rupees next forty இயர்ஸில் அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ். வெறும் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. At the rate of fifteen percentage in forty இயர்ஸில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா nine point four two crores. இதுதான் power of compounding. Power of compounding வந்து எ எங்கே வந்து நீங்கள் அதோடைய பெரிய விஸ்வரூபத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னதுன்னா லாங்கர் த டென்யூர், நீங்கள் இருபத்தஞ்சி முப்பது நாற்பதுன்னு நீங்கள் ஹோல்டு பண்ணும்போது அதோடைய ரிட்டர்ன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினாமினலாக இருக்கும். அடுத்த question black man nine three four eight அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. Hi sir, can you explain in your next video how mutual fund will process dividends got from stocks and stock split and merge, how it is reflect in mutual fund அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, நிறைய பேருக்கு என்ன டவுட் அப்படின்னதுன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க. அந்த ஸ்டாக் வாங்கும்போது அந்த ஸ்டாக்குக்கு வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா அதில் ஏதாவது போனஸ் இருக்குது அல்லது ஸ்ப்ளிட் இருக்குது, இந்த மாதிரியான பணத்தை வந்து யார் எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இந்த மணி வந்து என்னென்னா எல்லாமே வந்து அந்த இன்வெஸ்டருக்கு தான் வரும். மியூச்சுவல் ஃபண்டு அப்படிங்கிறது பூல் அக்கௌண்ட். ஸோ அந்த பூல் அக்கௌண்ட்டில் சே ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு நூறு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னதுன்னா அந்த நூறு கோடி ரூபாய்க்கும் அவங்க ஸ்டாக்ஸ் வாங்கியிருக்காங்க. சப்போஸ் அந்த நூறு கோடி ரூபாயில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதத்துக்கு வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து டிவிடெண்ட் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த ஐம்பது லட்ச ரூபா அதில் ஆட் ஆகிடும். அதுக்கப்புறமா ஏதாவது அவங்க போனஸ் வருது அப்படின்னதுன்னா அந்த ஷேரும் ஆட் ஆகிடும். ஸோ அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜரோ மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸோ உங்களுக்கு வந்து உங்களுடைய போனஸோ அல்லது இந்த ஸ்டாக்ஸ் வாங்கும்போது வரக்கூடிய எந்த பெனிஃபிட்டையும் அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. எல்லா பெனிஃபிட்டும் உங்களை தான் சேரும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.